சொல்வது எதிர்காலத்தில் ஆசீர்வாதமாயிருக்கும். அதற்காக அதை பொறுமையோடு கூட கேட்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினேன். அப்பொழுது தீர்க்க தரிசனமாக அந்த ஊழியக்காரன் என்னோடு கூட பேசினார். என் ராஜ்யத்துக்கென்று நீ விதைத்திருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் நான் மறந்து விடுகிறவன் அல்ல என்று கர்த்தர் அந்த ஊழியக்காரனோட பேசினேன். அப்ப நான் மிகவும் சந்தோஷப்பட்டேன். தேவ ராஜ்யத்துக்கென்று நான் விதைத்திருக்கிற காரியத்தை கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறாரே. அந்த சந்தோஷத்துக்கோடு கூட நான் திரும்பி வந்தேன். மூன்று வருடங்கள் கடந்தது. எனக்கு சகோதரன் விமலநாதனை யாருமே தெரியாது. இந்த ஆறுதல் உணவு மையம் என்றால் என்னென்றே தெரியாது. ஆனால் ஒரு சகோதரனு கூடாக அவர் தான் சொன்னார், குமரேகா இப்படி ஒரு காரியம் இருக்குது, ஏழை எளிய ஜனங்களை சந்திச்சு உணவு கொடுக்கிற ஒரு ஒரு ஐக்கியம் ஒன்று சத்துருக்கொண்டானில இருக்குது. அங்க ஒரு பாஸ்டர் அதை நடத்தி கொண்டிருக்கிறார். எனக்கு ரொஹான் என்றா யாரும் தெரியாது. அப்ப நான் கூட சொன்னேன், புது பேரா இருக்கு மட்டக்களப்புல. நான் மட்டக்களப்புல ஊழியம் செய்ததால் ரொஷானா மட்டும்தான் எனக்கு தெரியும். ஆனால் இது ரொஹானா ரெண்டு தரம் கேட்டேன். அவர் சத்துருக்கொண்டான ஊழியம் செய்கிற ஒரு ஊழியக்காரன். அவர் தான் இந்த பணியில நியமிக்கப்பட்டு நடத்தி கொண்டிருக்கிறார். சரி, எது எதுவா இருந்தாலும் அதை பற்றி பரவாயில்ல, ஆண்டவர் அந்த திட்டத்தை செய்து ஊழியத்தை விஸ்தரிப்பார் என்ற விசுவாசத்தோடு கூட நான் காத்திருந்த போது அந்த சகோதரனு கூடாக சகோதரன் விமலநாதனோடு அந்த சகோதரன் பேசினார். நான் வீடு வீடா போய் ஊழியத்துக்கு போகும்போது இந்த ஏழை எளிய ஜனங்களை விரும்பி பார்ப்பேன். அவருடைய வறுமை, அவருடைய இயலாமை, அவருடைய எழும்பி நடக்க முடியாத தன்மைகள் எல்லாம் பார்த்து அவர்கள் படுகிற பசி கொடுமையை பார்த்து மிகவும் கண்ணீர் வடிப்பதுண்டு. கர்த்தர் அந்த கண்ணீரை பார்த்தார். அப்பொழுது இந்த சகோதரன் என்னுடைய டெலிபோன் நம்பரையும் என்னுடைய பேரையும் சகோதரன் விமலநாதனுக்கு அறிவித்திருந்தார். ஒரு வெளிநாட்டிலிருந்து ஒரு கால் வந்தது, ஆச்சரியமாக இருந்தது. அப்பொழுது சகோதரன் உங்களோடு பேசலாமா என்று சொல்லி ஒரு வார்த்தையை சொன்னார். அப்பொழுதுதான் எனக்கு அவர்தான் சகோதரன் விமலநாதன், லண்டனில் வசித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு ஊழியத்தை அவர் இலங்கை பூராவும் செய்கிறார். அதற்கு இந்த சத்துருக்கொண்டானில தலைமை கூடம் இருக்கிறது. இதை குறித்து அவர் என்னோடு கூட பேசி, தான் நம்பியிருந்தவர்கள் உண்மை இல்லாமல் போய்விட்டார்கள், ஆனாலும் கூட உங்களை கொண்டு கர்த்தர் கருண பகுதியிலே இந்த காரியத்தை செய்ய ஆண்டவர் உணர்த்துகிறபடியால் நீங்கள் இந்த ஊழிய இந்த காரியத்தை ஊழியத்தை நீங்கள் செய்ய முடியுமா என்று கேட்டபோது நான் சரி என்று சொன்னேன். எனக்கு இப்படியான காரியம் மிகவும் சந்தோஷம், விருப்பம். தெரு தெருவாக ஊழியங்களுக்கு போய் வீடு வீடாக புகுந்து ஏழை எளிய ஜனங்களை பார்க்கும் போது இந்த உணவு கொடுக்க வேண்டுமே என்று யோசித்த எனக்கு இவர் இந்த பசி கொடுமையால் வாழுகிற ஜனங்களுக்கு கொடுக்கிற இந்த காரியத்தை அவர் என்னோடு பேசினது பெரிய ஒரு அனந்த சந்தோஷம், மிகுந்த சந்தோஷத்தை எனக்கு கொண்டு வந்தது. நான் இந்த காரியத்தை நான் செய்ய வேண்டாம் என்று சொல்லி நான் ஒத்துக்கொண்டேன். சுருக்கமாக சொல்ல போனால் கடந்த ரெண்டு வருடமாக இந்த ஆறுதல் உணவு மையத்தின் ஊழியத்தை நான் கல்முனை பகுதியில அம்பாறை பிரதேசத்தில செய்து கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட என்னுடைய உன்னத்துவத்தை பார்த்து, கர்த்தர் எனக்கு தந்திருக்கிற இந்த உத்தரவாதத்தை பார்த்து, சகோதரன் மாதம் மாதம் எனக்கு ஏழை எளிய ஜனங்களை சந்திக்க உதவி செய்திருக்கிறார். ஒவ்வொரு கிராமத்திலும் பத்து பத்து பேரை தெரிந்து பத்து பத்து உணவுப் பொருட்களை கொடுக்கத்தக்கதாக ஒரு உதவியை எனக்கு செய்தார். என்னுடைய நோக்கம், என்னுடைய திட்டம், என்னுடைய இலட்சியம் அதுதான். ஒரு ஒரு கிராமத்தில் ஒரு ஒரு அவர்களை வைத்திருக்கிறேன். அவர்களை அறிமுகப்பட்டு அவர்களுக்கு கூட அந்த கிராமத்தில் இருக்கிற உண்மையாக படுத்த நோயாளிகள், விதவைகள், சாப்பிட முடியாதவர்கள், பராமரிப்பற்றவர்கள், இவர்களை குறித்ததான தகவல்களை எடுப்பதே என்னுடைய வாஞ்சை. அப்படியாக ஒவ்வொரு கிராமத்திலும் பத்து பத்து பேரை தெரிந்து அந்த பத்து பேரையும் எனக்கு பின்னேரம் எடுத்தால் மூன்று மணிக்கு நாலு மணிக்கெல்லாம் படம் அனுப்பிவிடும். சரி, இவ்வளவு சீக்கிரமாய் செய்து கொண்டிருக்கிறீர்களே என்று கேட்பார். ஆனால் கர்த்தர் தந்த பலத்தோடு திடத்தோடு இதுவரை யோசித்து பாருங்கள். ஆஹ் ரெண்டு வருடம் இந்த ஏப்ரலோடு எனக்கு ரெண்டு வருடம் இந்த இப்படியான ஊழியத்தை செய்ய கர்த்தர் கிருபை செய்தார். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மாதங்கள் என்று வைப்போமே. இந்த இருபத்தி நாலு மாதங்களும் இருபத்தி நாலு தர பத்து பொதிகள் பெருக்கி பாருங்க. எத்தனை பொதிகளை நான் இருபத்தி நாலு கிராமத்துக்கும் போயிருப்பேன். இது இதனால் நாம் காலடி படாத, பிறந்த காலத்துக்கு காலடி படாத கிராமங்களை எல்லாம் சந்தித்து அப்படி ஒரு கிராமம் இருக்குதான்னு சொல்லியும் கூட அறிந்து அந்த இடங்களுக்கு போய் இருபத்தி நாலு கிராமங்களை நான் பார்க்கவும் அறிமுகப்படவும் இருபத்தி நாலு குடும்பங்களை அந்த குடும்பங்களை சந்திக்கிறதும் சந்திக்கவும் கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. இருபத்தி நாலு குடும்பங்களை நான் பார்த்திருக்கிறேன். அப்ப இருபத்தி நாலு குடும்பத்திலும் இருக்கிற கஷ்ட நஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் எல்லாவற்றையும் அறிய கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அப்ப இருபத்தி நாலு கிராமத்தை பார்த்திருக்கிறேன் என்றால் யோசித்து பாருங்க. அப்ப இப்பொழுது அடுத்த வாரம் கொடுக்கப்படுகிற உலர் உணவு பொதியும் ஒரு நாளும் பிறந்த காலத்துக்கு போகாத ஒரு கிராமத்துக்கு போயிருக்கிறது.